தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அறநிலையத்துறையின் சார்ந்த அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் குறிப்பாக, ஏன்னா உங்களுடைய இலாக்காவில் ஒரு தவறு நடந்திருக்கு. அதுவும் வந்து தேச துரோகத்துக்கான ஒரு அவமதிப்புக்கான விஷயங்கள் உங்களுடைய துறையை சார்ந்து நடந்திருக்கு. அதனால தான் அண்ணன் சேகர் பாபை குறிப்பிட்டு சொல்கிறேன். புதுக்கோட்டையினுடைய மாவட்டத்தில் அறநிலையத்துறைக்கு உட்பட்ட தேவஸ்தானம்னு அதில் மாவட்ட செயல் அலுவலராக பணிபுரியக்கூடிய முத்துராமன் ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம சுதந்திரம் அடைந்து அதற்கான தேசிய கொடி ஏற்றுவதான ஏற்றுவதற்கு ஒரு விழா, அந்த விழாவில் தேசிய கொடியை மாவட்ட அலுவலகத்தில் முத்துராமன்கிறவர் செயல் அலுவலர் கொடியேற்றிருக்காரு. அது எந்த அளவுக்கு நம்ம தேசத்தை அவமதிச்சிருக்காருங்கிற விஷயத்தை அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். தன்னுடைய இடது கையால் தேசிய கொடியை ஏற்றுனது மட்டும் இல்லாமல் கொடியை அசைச்சு அந்த மலரை அவிழ்ந்து விழுந்து தன்னுடைய காலில் விழ வச்சிருக்காரு, அதுவும் இடது கையில். இன்றைக்கி பாரத பிரதமரோ அல்லது நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களோ இன்றைக்கி இருக்கக்கூடிய நீதி அரசர்களோ இது மாதிரி தவறுகளை செய்யலை. இன்றைக்கி தேசிய கொடியை ஏற்றக்கூடிய அத்தனை பேரும் தகுதியானவர்களும் தன்னுடைய வலது கையால் தான் கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஆனால் இவரை பொறுத்தவரையும் எந்த அளவுக்கு ஒரு தேச பற்று இல்லாமல் ஒரு கொடியை ஏற்றுறதுக்கு எந்த கைகளை பயன்படுத்த வேண்டுமோ அதை செய்யாமல் வலது கையை பயன்படுத்தாமல் இடது கையால் அவமதித்து தேசிய கொடியை ஏற்றிருக்காரு. எவ்வளோ பெரிய குற்றம் அது. அதை இல்லாமல் அந்த மலரை உதிர்ந்து தன்னுடைய காலில் விழ வச்சு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை, தேச துரோகத்தை செஞ்சிருக்காரு. தேசிய கொடியை அவமதிச்சிருக்காரு. இவர் மீது தமிழக அரசும் குறிப்பாக அண்ணன் சேகர் பாபு அவர்களே, தேச துரோகத்தை செய்த இந்த, அது உங்கள் துறைக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு மாவட்ட செயல் அலுவலர், இந்து அறநிலையத்திற்கு உட்பட்ட தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட மாவட்ட செயல் அலுவலராக பணிபுரியக்கூடிய முத்துராமன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? எங்களை பொறுத்தவரையும் என்னுடைய வீரமுத்தரையர் சங்கம் தேசிய பாட்டாளி கட்சியின் சார்பாக இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அதே போல் தேச தேசிய கொடியை அவமதிச்சதுக்காக தேச துரோகத்தை செயல்படுத்திய அந்த அவர் மீது தேச துரோக துரோகத்தினுடைய வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதே போல் அவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் அழுத்தமான பதிவை அண்ணன் சேகர் பாபுக்கும் தமிழக அரசுக்கும் இதன் வாயிலாக தெரியப்படுத்துகின்றேன். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேசிய கொடியை அவமதித்ததுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் இந்த பதிவை இதன் வாயிலாக தெரியப்படுத்துகின்றேன். நன்றி.